ஜூலை இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை. கர்த்தரை நம்புகிறவன் கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். நீதிமொழிகள் இருபத்தி எட்டு இருபத்தி ஐந்து. செழிப்பானதும் ஆசீர்வாதமானதுமான ஒரு வாழ்க்கையின் ரகசியம் இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. கர்த்தரை நம்புகிறவன் தான் செழிப்பான். ஆனால் சிலர் கர்த்தரை நம்புகிறதில்லை, தங்களுடைய சாமர்த்தியத்தையே அவர்கள் நம்புகிறார்கள். தன் இருதயத்தை நம்புகிறவன் மூடன். நீதிமொழிகள் இருபத்தி எட்டு இருபத்தி ஆறு என்று வேதம் சொல்லுகிறது. ஒரு குழந்தை பிறக்கும் போது பெற்றோர் மேல் நம்பிக்கையோடு பிறக்கிறது. தான் அழும்போது தனக்கு பால் கிடைக்கும் என்று அது நம்புகிறது. தன் தாய் தன்னை கண்ணும் கருத்துமாய் கவனித்துக் கொள்ளுவாள் என்று நம்புகிறது. சுபாவத்திலேயே அந்த நம்பிக்கை குழந்தைக்கு இருக்கிறது. ஆனால் குழந்தை வளரும்போது தன் பெற்றோர் தன்மேல் அன்பில்லாமலும் கரிசனை இல்லாமலும் இருக்கிறதை கண்டால் அதன் உள்ளத்தில் மனிதர்கள் நம்பத்தகுந்தவர்கள் அல்ல என்ற எண்ணம் வேரூன்றி விடுகிறது. சிறு வயதிலேயே பெற்றோரை இழந்து உறவினர்களால் கொடூரமாய் வளர்க்கப்பட்டு அன்பே கிடைக்காமல் வளரும் குழந்தைகள் வருங்காலத்தில் கோப வெறி உள்ளவர்களாகவும் கொடூரமுள்ளவர்களாகவும் கொலை பாதகர்களாகவும் மாறிவிடுகிறார்கள். அப்படிப்பட்டவர்களை இயேசு கிறிஸ்துவின் அன்பின் குடும்பத்திற்குள் கொண்டு வாருங்கள். தகப்பனும் தாயுமாயிருக்கிற அவருடைய அன்பை குறித்து விவரித்துச் சொல்லுங்கள். ஒரு தாய் தேற்றுவதைப் போல தேற்றுகிற அவருடைய பாசத்தை ருசிக்கச் செய்யுங்கள். அப்பொழுது அவர்களுக்கு புதிய பெற்றோரும் புதிய குடும்பமும் கிடைக்கும். அது ஆசீர்வாதமான குடும்பம், அது கர்த்தருடைய குடும்பம். அந்த குடும்பத்துக்கு வரும்போது கிறிஸ்துவனுடைய மன்னிக்கும் அன்பை நாம் உணர்ந்து கொள்கிறோம். நம்மால் மனப்பூர்வமாய் மற்றவர்களை மன்னிக்க முடிகிறது. நமக்கு தீங்கு இழைத்தவர்களை ஆசீர்வதிக்க முடிகிறது. சத்துருக்களை சிநேகிக்க முடிகிறது. கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கிறவர்களுக்கு அது கடினமானது அல்ல. நீங்கள் கிறிஸ்துவின் குடும்பத்தில் வளரும்போது உங்களை நீங்களே நம்பிக்கொண்டிருக்கிற நிலைமையை மாற்றி உங்கள் நம்பிக்கையை கர்த்தர் மேல் வையுங்கள். தன் இருதயத்தை நம்புகிறவன் மூடன், ஞானமாய் நடக்கிறவனோ ரட்சிக்கப்படுவான். நீதிமொழிகள் இருபத்தி எட்டு இருபத்தி ஆறு என்று வேதம் சொல்கிறது. உங்கள் வாழ்க்கையில் உங்களையே சார்ந்திராதேயுங்கள். ஏனென்றால் மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி உண்டு, அதன் முடிவோ மரண வழிகள். நீதிமொழிகள் பதினான்கு பனிரெண்டு. எப்போதும் கர்த்தரையே சார்ந்து கொள்ளுங்கள். அவர் மேல் அசைக்க முடியாத நம்பிக்கையையும் விசுவாசத்தையும் வையுங்கள். அவர் ஒரு நாளும் உங்களை கைவிடவே மாட்டார். வேதம் முழுவதும் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்த பரிசுத்தவான்களின் சாட்சியினால் நிரம்பி இருக்கிறது. தாவீது ராஜா சொல்கிறார், தேவன் நான் நம்பியிருக்கிற துருக்கமும் என் கேடகமும் என் இரட்சணிய கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலமும் என் புகலிடமும் என் இரட்சகருமானவர். என்னை வல்லடிக்கு நீங்கலாக்கி ரட்சிக்கிறவர் அவரே. இரண்டு சாமுவேல் இருபத்தி இரண்டு மூன்று. தேவ பிள்ளைகளே, தன்மேல் நம்பிக்கை வைத்த தாவீதை கர்த்தர் கடைசி பரியந்தமும் காத்து காப்பாற்றினார். அப்படியே உங்களையும் காப்பாற்றுவார். நான் உம்முடைய கிருபையின் மேல் நம்பிக்கையாயிருக்கிறேன், உம்முடைய ரட்சிப்பினால் என் இருதயம் களிகூரும். சங்கீதம் பதிமூன்று ஐந்து.